பிரணாம் மாஸ்டர். அனைவருக்கும் வணக்கம். நாம் விதியை வடிவமைத்தல் என்ற புத்தகத்திலிருந்து, அதாவது நமது அன்பிற்குரிய மாஸ்டர் தாஜி அவர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு அத்தியாயமாக பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது மாஸ்டரை போல் ஆகுங்கள். ஓகேங்களா? சில காரணங்களால் இவ்வளோ நாள் கேப் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இனி நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம், பார்க்கலாம். மாஸ்டரை போல் ஆகுங்கள். பல சமயங்களில் என் வாழ்வில் சில மாற்ற முடியாத நிலைமைகள் ஏற்பட்டுள்ளன. அப்போது அவ்வளவுதான், முடிந்துவிட்டது, இதிலிருந்து மீள வழியே இல்லை என்று கூறியிருக்கிறேன். அச்சமயங்களில் என் கவனம் தன்னிச்சையாகவே மாஸ்டரிடம் திரும்பியிருக்கிறது. என் இதயம் படபடத்து கொண்டிருக்கும் அந்நேரங்களில் ஏதோ ஒரு அற்புதம் நிகழ்வதைப் போல அச்சூழ்நிலைகளில் ஆச்சரியத்துக்குரிய விதத்தில் மாற்றம் ஏற்படும். இதை போல ஒரு நாலைந்து அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்த பின், சரி, இனி என் வாழ்க்கையில் இத்தகைய அற்புதங்களை பார்த்ததெல்லாம் போதும் என்று கூறிவிடுவீர்கள். சகஜ மார்க்கம் தரும் அனுபவங்களும் நிகழ்த்தும் அற்புதங்களும் கூட சலிப்பை தர ஆரம்பிக்கும். நான் மாஸ்டரை போல் ஆக வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே அதன் பின் நிலைத்திருக்கும். அவரை போல ஆவது என்றால் என்ன? பௌத்திக பிரசன்னத்தில் இருக்கும் அவரை போல் ஆவதா? அவ்வாறே எடுத்துக்கொண்டு, சரி, நான் இப்போது பௌத்திக பிரசன்னத்தில் இருக்கும் அவரை போல் ஆக விரும்புகிறேன் என்று நாம் கூறலாம். ஆனால் அவரது மாஸ்டர் என்ற தன்மையை பார்க்காமல் அவர் தன் மாஸ்டருக்கு சீடராக எவ்வாறு இருந்தார் என்பதை காண வேண்டும். மாஸ்டரை போல் ஆவது எனும் விஷயத்தை அது எப்படி மாஸ்டராகவே ஆக முடியும் என்று யோசித்து நீங்கள் குழம்ப வேண்டியதில்லை. அவரை போல ஒரு நல்ல சீடராக மாறுங்கள். பாபுஜியின் சுயசரிதத்தை நாம் படித்து பார்க்கும்போது அவர் இதை செய்தார், அதை செய்தார் என்ற சில விஷயங்கள் நம்மை வசீகரிக்கின்றன. ஆனால் அவரை லாலாஜி மகாராஜின் சீடர் என்ற கண்ணோட்டத்தில் கண்டு அவரது சுயசரிதத்தை வாசிக்கும்போது நமக்குள் பணிவும் உந்துதலும் ஏற்படுகிறது. அவரது நாட்குறிப்பில் தன்னால் ஒரே சமயத்தில் நாலைந்து செயல்களை செய்ய முடியும் என்று எழுதியுள்ளார். நான் ஏற்கனவே உங்களிடம் குறிப்பிட்டுள்ளதைப் போல அவர் எப்போதுமே அவரது குருவான லாலாஜி மகாராஜுடன் இதய தொடர்பு கொண்டிருந்தார். குருவை விட்டு ஒருபோதும் விலகி இருந்ததில்லை. அவர் எப்போதுமே அச்சமயம் தனக்கிருந்த ஆன்மீக நிலைக்கு ஏற்றவாறும் தான் உயரவிருக்கும் அடுத்த நிலைக்கு தயாராகவும் இருந்து வந்தார். நான் என்ன சொல்ல முற்படுகிறேன் என்று உங்களுக்கு புரிகிறதா? அல்லது இது உங்களுக்கு சம்பந்தமில்லாததை போல் தோன்றுகிறதா?
நமக்கு தற்போது ஒரு நிலை இருக்கிறது அல்லவா? தியானத்திற்கு பிறகு உங்களை நீங்கள் கவனித்து பார்க்கும்போது ஒரு தனிப்பட்ட நிலையை நீங்கள் உணர்வீர்கள். அன்று முழுவதும் அதை தக்க வைத்து கொள்ள முயற்சி செய்து கொண்டிருப்பீர்கள். பாபுஜி இருந்ததை போன்ற ஒரு முன்னேற்றம் அடைந்த நிலையில் என்ன நடந்தது என்றால், அச்சமயத்தில் உள்ள தனது நிலையை கவனித்து பார்த்து கொண்டே அடுத்ததாக தனக்கு ஏற்பட இருக்கும் நிலைக்காகவும் அவரால் காத்து கொண்டிருக்க முடிந்தது. அவர் அடுத்த நிலைக்காக தயாராக இருந்தார். நீங்கள் ஒரு பந்தை எறியும் போது மற்றவர் அதை பிடிப்பதற்காக தயாராக இருப்பார் அல்லவா? இது அதை போன்றது. பாபுஜி எப்போதுமே தன்னை நோக்கி வரும் பந்தை பிடிக்க தயாராக இருந்தார். மூன்றாவதாக, தனது சூழ்நிலைகளை விழிப்புடன் கவனிப்பது. நான் இப்போது என்ன செய்து கொண்டிருக்க வேண்டும்? அவர் மாஸ்டர் ஆன பின் இவ்வாறான அவரது செயல்பாடுகளும் தொடர்ந்து கொண்டிருந்தன. மேலும் அவரது கண்ணோட்டம் 360 டிகிரி என்ற உலகளாவிய அளவில் விரிவடைந்தது. இந்த அபியாசிக்கும் அந்த அபியாசிக்கும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இந்த கண்டத்திலும் அந்த கண்டத்திலும் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது? சரி, நீங்கள் இப்போது இவ்விஷயத்தை பற்றியெல்லாம் கவலை கொள்ள தேவையில்லை. ஆனால் உங்கள் மனதிற்கு அநேக கால்வாய்கள் அல்லது வழிகள் உள்ளன என்பதையும் ஒரே சமயத்தில் அது பல விஷயங்களையும் செய்யும் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். மாஸ்டரிடம் நாம் எதை எதிர்பார்க்கிறோம்? அபியாசிகளிடமிருந்து அடிக்கடி மாஸ்டருக்கு இவ்வாறான கடிதங்கள் வருகின்றன. நான் ஏன் இப்படி துன்புறுகிறேன் மாஸ்டர்? என் உடல்நிலை இவ்வாறு இருக்கிறது, என் குடும்ப வாழ்க்கை இவ்வாறு இருக்கிறது, நான் வேலை செய்யும் இடத்தில் சூழ்நிலை இவ்வாறு இருக்கிறது. நான் மாஸ்டரை ஏற்றுக்கொண்டிருப்பதற்கான உண்மையான காரணங்களான ஆன்மீக வளர்ச்சி, ஆன்மீக மாற்றம், முழுமையான தன்மை மாற்றம் என்பதை தவிர மேற்சொன்ன இப்படிப்பட்ட தங்களது நிலைமைகளை மாஸ்டரிடம் கொண்டு வருகின்றனர். ஆனால் நாம் வேறெதையோ கேட்டு மன்றாடுவதால் நம் நேரத்தையும் அவர் நேரத்தையும் வீணடிக்கவே செய்கிறோம். அவரிடமிருந்து உங்களுக்கு என்ன பதில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? நான் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். சரி, அவர் பிரார்த்திப்பதால் ஏதோ ஒரு பலன் கிடைப்பது உண்மைதான்.
ஆனால் அவ்விஷயத்தை நம் கைகளில் எடுத்துக்கொண்டு கண்களை மூடி அவரிடம் அதற்காக பிரார்த்தனை செய்திருந்தால் நாம் அநேக சிரமங்களை தவிர்த்திருக்கலாம். மேலும் நம் பிரச்சனைக்கான தீர்வை நாமே அறிந்து கொண்டிருப்போம் அல்லவா? ஒவ்வொரு பிரச்சனைக்காகவும் நாம் மாஸ்டரிடம் செல்கிறோம். அப்போது என்ன ஆகிறது? அவர் கருணை மிக்கவர், அன்பும் ஆதரவும் அளிப்பவர், பரிவு மிக்கவர். அதனால் அவர் நமக்காக ஏதோ ஒன்று செய்கிறார். ஆனால் ஒவ்வொரு பிரச்சனைக்காகவும் அவரிடம் செல்வது குழந்தைத்தனமானது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வு காண்பதற்காக மாஸ்டரிடம் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக மாஸ்டரிடம் செல்வதை சகஜ மார்க்கம் கற்றுக் கொடுக்கவில்லை. அது உங்கள் பிரச்சனைகளை நீங்களே உங்கள் கைகளில் எடுத்துக்கொண்டு அவற்றிற்கு தீர்வு காண்பதற்கு உதவி செய்கிறது, கற்றுக் கொடுக்கிறது. நம் வாழ்க்கையை நடத்துவதற்கான மாஸ்டர்களாக நாம் உருவாவதற்காக நம்மை வலிமைப்படுத்தி நம் உள்முக சுயத்தை அதற்காக தயார் செய்கிறது. அதனால்தான் மாஸ்டர் தாங்கள் சீடர்களை உருவாக்கவில்லை, மாஸ்டர்களை உருவாக்குகிறோம் என்று திரும்ப திரும்ப கூறுகிறார். நம் வாழ்க்கைக்கான மாஸ்டர்களாக வாழ்க்கையை சீராக அமைதியாக நடத்தி லட்சியத்தை நோக்கி எவ்வாறு நேர்த்தியாக நடைபோடுவது என்பதை கற்றுத்தருவதே சகஜ மார்க்கம். இந்த பயணத்தை எப்படி எளிதாக மேற்கொள்வது? நான் என்பதே இல்லாமல் போன பின் மற்றவர்களுக்கோ மற்ற பிரச்சனைகளுக்கோ அங்கு இடமேது? பிரச்சனைகளையே கவனித்து கொண்டிருந்தால் நாம் மேலும் மேலும் அவற்றை நோக்கியே இழுக்கப்படுவோம். உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக மாஸ்டரிடம் செல்வதை சகஜ மார்க்கம் கற்றுக் கொடுக்கவில்லை. ஹைலைட்ஸ், ஓகேங்களா? அது உங்கள் பிரச்சனைகளை நீங்களே உங்கள் கைகளில் எடுத்துக்கொண்டு அவற்றிற்கு தீர்வு காண்பதற்கு உதவி செய்கிறது, கற்றுக் கொடுக்கிறது. நம் வாழ்க்கையை நடத்துவதற்காக மாஸ்டர்களாக நாம் நம்மை வலிமைப்படுத்தி நம் உள்முக சுயத்தை அதற்காக தயார் செய்கிறது. மாஸ்டரும் இறைவனும். நாம் தியானம் செய்யும்போது அச்சமயம் எழும் எண்ணங்களை அலட்சியப்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறோம். ஆனால் அந்த எண்ணங்கள் மாஸ்டரை பற்றியது என்றால் அதையும் அலட்சியம் செய்ய வேண்டுமா? இதுதான் கிரிக்கெட்டில் சுழற்பந்து வீச்சு என்பது. அவள் ஒரு பந்தை சுழற்றி என் மீது வீசியிருக்கிறாள்.
சரி, இதை எவ்வாறு விளையாடுவது என்று பார்ப்போம். மாஸ்டரை பற்றிய எண்ணம் எழுந்தால் அச்சமயம் அதை நீங்களாகவே கற்பனை செய்து கொண்டீர்களா அல்லது அது தானாகவே எழுந்ததா என்று வேறுபாட்டை கவனித்து பாருங்கள். நீங்கள் வீட்டிற்கு திரும்பிய பிறகு மாஸ்டரை நூலகத்திலோ காட்டேஜிலோ அல்லது காயத்ரியிலோ இருப்பதைப் போல நினைத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் நீங்களாகவே உங்கள் மனதை அவ்வாறு ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தமாகிறது. இது தியானத்திலிருந்து உங்கள் மனம் வெளியில் சுற்றித் திரிகிறது என்பதை காட்டுகிறது. ஆனால் மாஸ்டர் என்ற எண்ணமும் எழுந்து அவரது ஆன்மீக நிலையும் உங்களுள் தோன்றினால் அவரை அந்நிலையை பிடித்து வைத்து கொண்டு அதை தக்க வைத்து கொள்ளுங்கள். ஒருபோதும் நீங்கள் மாஸ்டர் தான் இறைவன் என்று கூற வேண்டாம் என்று நான் எப்போதும் வலியுறுத்தி வருகிறேன். அப்படி கூறுவதால் நாம் ஆன்மீக உலகத்திற்குள் மதத்தை கொண்டு வருகிறோம். அவர் தெய்வீக தன்மை உடையவர்தான், இதில் சந்தேகமில்லை. ஆனால் அவரே தெய்வம் அல்ல. நாமும் தெய்வீகத்தன்மை அடைய முயற்சிக்கிறோம் அல்லவா? நாம் தெய்வமாக மாறுவதில்லை, ஆனால் தெய்வீக தன்மையை அடைய எப்போதும் முயற்சித்து கொண்டிருக்கிறோம். அவர் இறைத்தன்மை உடையவர்தான், ஆனால் அவர் இறைவன் அல்ல. நாமும் இறைத்தன்மையை அடையலாம். அந்த முயற்சியையே நாம் சகஜ மார்க்கத்தில் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் மாஸ்டராக முயற்சிப்பதில்லை, ஆனால் குணநலனில் அவரை போல் ஆக விரும்பலாம், தோற்றத்தில் அல்ல. அபியாசிகளில் பலர் மாஸ்டரை பற்றி மிக உயர்வாக தங்கள் உறவினர்கள் அல்லது நண்பர்களிடம் பேசிக்கொண்டிருக்கும் போது அவர்கள் அங்கிருந்து நகர்ந்து சென்று விடுவதை நான் பல முறை கண்டிருக்கிறேன். இது எதற்காக? அவர்களை சகஜ மார்க்கத்திற்கு அழைத்து வருவதன் மூலம் அவர்களுக்கு சேவை செய்வதற்கு பதிலாக அவர்களை அங்கிருந்து துரத்தி விடுகிறார்கள். அதனால் தான் கூறுகிறேன், இந்த பயிற்சி முறையை பற்றியும் அதனால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் பலனை பற்றியும் மட்டுமே பேசுங்கள். மாஸ்டரை பற்றி மற்றவர்களிடம் பேச வேண்டாம். சகஜ மார்க்க வழிமுறை, பயிற்சி, அதன் பலன் இவற்றை பற்றி மட்டுமே பேசுங்கள். அவர்கள் அபியாசிகளான பிறகு தங்களது பயிற்சியின் மூலம் மாஸ்டர் என்ற அனுபவத்தை பெறலாம். அதற்கு முன் மாஸ்டர் எப்படிப்பட்டவர் என்று கூறுவது மட்டுமே அவர்களுக்கு எவ்வித அனுபவத்தை தர முடியும்? ஒரு சமயம் யாரோ ஒருவர் பாபுஜி மகாராஜிடம் எனக்கு இறைவனை காட்ட முடியுமா என்று கேட்டார். அதற்கு பாபுஜி, நான் இறைவனை காட்டினாலும் அது இறைவன்தான் என்பதை நீங்கள் எவ்வாறு அறிந்து கொள்வீர்கள் என்றார். அதனால் மாஸ்டர் என்ற அனுபவத்தை ஒருவர் பெறும் வரை அவரிடம் மாஸ்டரை பற்றி மிக உயர்வாக கூறுவதால் மட்டும் அது அவருக்கு எந்த விதமான அனுபவத்தை வித்தியாசத்தை தரப்போகிறது. நாம் பயிற்சியை பற்றி பேசுவதால் அவர்களுக்கு உதவுகிறோம். இதை முயற்சித்து பாருங்கள், உங்களுக்கு இது உதவி செய்யலாம் என்று கூறுங்கள். ஒருபோதும் ஹைலைட், ஒருபோதும் நீங்கள் மாஸ்டர் தான் இறைவன் என்று கூற வேண்டாம் என்று நான் எப்போதும் வலியுறுத்தி வருகிறேன். அப்படி கூறுவதால் நாம் ஆன்மீக உலகத்திற்குள் மதத்தை கொண்டு வருகிறோம். அவர் தெய்வீக தன்மை உடையவர்தான், இதில் சந்தேகமில்லை. ஆனால் அவரே தெய்வம் அல்ல. மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.